Hari Om. ஓம் முக்தானாம் பரமாகதயே நமஹ. முக்தி அடைய வேண்டும் என்கின்ற ஆசை உடையவர்களுக்கு மேலான அடையக்கூடிய இடமாக இறைவனே இருக்கின்றான். முக்தி என்பது கர்ம வினையிலிருந்து விடுபடுதல், கர்மத்திலிருந்து விடுபடுதல், விருப்பு வெறுப்பிலிருந்து விடுபடுதல், அகங்காரத்திலிருந்து விடுபடுதல், அறியாமையிலிருந்து விடுபடுதல், சோக மோகத்திலிருந்து விடுபடுதல், பந்தம் பயத்திலிருந்து விடுபடுதல், கவலை ஆசைகளிலிருந்து விடுபடுதல், நான் எனது என்பதிலிருந்து விடுபடுதல், ஜனனம் மரணத்திலிருந்து விடுபடுதல், இன்ப துன்பத்திலிருந்து விடுபடுதல். நாம் எல்லோரும் இதிலிருந்து தானே விடுபட வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். உதாரணம் கொடுக்கிறேனே பாருங்களேன். வீட்டுக்கு போக வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். எவ்வளவுதான் சுகம் நமக்கு வெளி உலகத்திலே கொட்டி கொடுத்தாலும் என் வீட்டுக்கு நான் போக வேண்டும் என்று சொல்லுகிறோம். உயர்ந்த பதவி, அதற்குண்டான புகழ், அதற்குண்டான சம்பளம், அதற்குண்டான எல்லா விதமான சுகங்களும் கொடுக்கப்பட்டாலும், அங்கீகாரம் கொடுக்கப்பட்டாலும் அத்தனையும் உதறி தள்ளிவிட்டு நமக்கு என்று நாம் கட்டமைத்திருக்கக்கூடிய வீட்டுக்கு போக வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். ஏனப்பா வீட்டுக்கு போக வேண்டும், இங்கேதான் எல்லா சுகமும் இருக்கிறதே என்று கேட்டால் அவன் சொல்லுகிறான், இங்கே இருக்கக்கூடிய சுகம் அத்தனையும் ஒரு வரையறைக்கு உட்பட்டதாக, பதவிக்காக, அறிவுக்காக, செயலுக்காக, சார்ந்திருக்கக்கூடிய தொழிலுக்காக கிடைக்கக்கூடிய அங்கீகாரங்கள் இவை அனைத்தும் நிலை இல்லாதது. என்னுடைய வீடு என்பது நான் சுதந்திரமாக இருக்கக்கூடிய இடம். அனைத்தையும் விட்டுவிட்டு நான் அங்கே என்னை மறந்திருக்கக்கூடிய இடம். ஆகையினாலே அங்கே போக வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். ஹரி ஓம்.